மக்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? வடகிழக்கு பருவமழை தோன்றிச்சு. சென்னை எல்லாம் போட்டே ஓட்டலாமாட்டா இருக்கு, அந்த அளவுக்கு தண்ணி. உதயநிதி மேற்பார்வையிடுறாரு. ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க, என்ன சார் வடகிழக்கு பருவமழை பெஞ்சிட்ருக்கு, என்ன பண்ணுறீங்க, எல்லாம் தண்ணி நிற்குது அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கங்கே எல்லாம் பார்த்துட்ருக்காங்க, பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. வேலை என்ன நடக்குது உதயநிதி அவர்களே? அது மட்டும் இல்லை, அவர் சொல்கிறாரு, மோட்டரெல்லாம் வாங்கி அங்கங்கே அங்கங்கே எல்லாம் உறிஞ்சிட்ருக்காங்க. மோட்ரு வாங்குறதுக்கு நீ 4000 கோடி ஒதுக்குன. ஆ? மழைநீர் வடிகால் சீரமைப்பு பணி பண்ணுப்பா. 30 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்கக்கூடாது. கால்வாய் எங்கே? மழைநீர் வடிகால் கால்வாய் எங்கே? அது கட்டுறதுக்கு உனக்கு 400 கோடி நீ ஒதுக்கலை, மோட்டர் வாங்குறதுக்கு 400 கோடி ஒதுக்குனாராம். என்ன அப்பா? ஆ? சிங்கார சென்னை ஆக்கறீங்கிறீங்க, அங்கே போய் பாருங்க, சாக்கடை சென்னையாக மாறிட்டுருக்கு. 75 வருடங்களாக மாறி மாறி ஏடிஎம்கே டிஎம்கே இவங்க தான் இங்கே பட்டா போட்டு வச்சுருக்காங்க, இவங்க தான் இங்கே ஆட்சி செய்ய வேணும். இந்த பட்டா போட்டு வச்சுருக்கோம் ஏடிஎம்கே டிஎம்கேக்காரங்க நாட்டை சீரழிச்சு சின்ன பின்னமாக்கி வச்சுருக்காங்க. சிங்கார சென்னை ஆக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் சாக்கடை சென்னையாக மிதந்துட்டுருக்கு. எவ்வளோ காலம் தமிழர்கள் மக்களை ஏமாற்றி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருப்பீங்க? நல்லா நினச்சி பாருங்க. ஒன்றும் புரியல. மக்களும் திருந்த வேணும். இவங்க செய்யலை, எதுவுமே சீரமைப்பு செய்யலை, எதுவும் பண்ணலைன்னா டக்குன்னு தூக்கி போட்டுருவணும். இந்த ஏடிஎம்கே டிஎம்கேங்கிற வார்த்தையே வரக்கூடாது தமிழ்நாட்டில். தூக்கி போட்டுருவணும். எத்தனை தடவை ஆட்சியில் நின்னாலும் தோற்று போயிடுவணும். புது புதுசாக ஆட்களை நாம் தேர்ந்தெடுக்கணும். நம்ம அடுத்த தலைமுறைக்குண்டான ஆட்சியை நம்ம பார்க்க வேணும். அதெல்லாம் கிடையாது. போட்டவனுக்கே போட்டுக்கிட்டு போர் அடிக்கலையாடா தமிழக மக்களுக்கு? ஏடா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் தொல்லை, என்னென்ன நடக்குது? நம்ம வீட்டு பிள்ளை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல, வாதியாரை கற்பழிக்கிறான். காவல் நிலையத்துக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னா அங்கே போய் உயிரோட திரும்பி வர முடியல, அவனை கொல்றான். என்னடா நடக்குது இங்கே? மக்கள் சரியில்லை. தூய அரசியலை தேர்ந்தெடுங்கடா. தமிழ் தேசிய மொழியை பற்றி, மக்களை பற்றி, இனத்தை பற்றி களமாடுறவனை தேர்ந்தெடுங்க. திருட்டு பையனை தேர்ந்தெடுக்கிறீங்க. நீங்களும் மக்களும் திருட்டு பையன், அரசியல்வாதியும் திருட்டு பையன். அப்படிதான் இருக்குமாடா நாடு, அப்படிதான் இருக்கும். இதுதான் உண்மை.